கோவில்ல என்ன நடக்குது, ஏது நடக்குது அப்படின்றத பார்க்கறதுக்காக வசந்தும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அ கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி குடுத்துருக்காங்க. அதாவது வசந்த் வேற வேலையா வந்தாரு. அதே மாதிரி நம்ம கௌதம் வேலையா வேல வேற வேலையா வந்தாராங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே இடத்துல மீட் பண்ணி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து நம்ம இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப போறாங்க. ஏன்னா அது அங்க என்ன நடக்கணும், ஏது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க எல்லாம் என்ன நினைச்சாங்களோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராகவே நடந்துட்டு இருக்கு. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியால தப்பிக்கவே முடியாது. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா திருந்தி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு வழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வர போற ஆரம்பிச்சிடறான். அதாவது அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லா சம்பவங்களுமே வந்து நடந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அஹ், இலக்கியா இருந்துட்டு கௌதம் கிட்ட ஏற்கனவே விஷயத்த சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், பிரியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக கார்த்திக் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, அதே மாதிரி நம்ம வசந்த் எங்கேருந்து வந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வீட்டை விட்டு கிளம்புனாங்க இல்லையா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி நம்ம லட்சுமி சொன்ன மாதிரி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வசந்த் கிட்டயும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் அஞ்சலி போயிட்டு இருக்கா, அவ எங்க போறா, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் போய் பாரு வசந்த் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த கோவில்ல ஏற்கனவே நம்ம பிரியாவும் கார்த்திக்கும் மாஸ் என்ட்ரி கொடுத்துட்டாங்க. அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டா. இப்போ இங்க என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கறதுக்காக நம்ம கௌதமும் மாஸ் என்ட்ரி கொடுத்தாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மாமாவை பார்த்து ஆஹ், என்ன மாமா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது வசந்த் அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே நீ வீடியோ எடு, மற்ற எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்புறமா நம்ம பேசிக்கலாம், என்ன நடக்குதுன்னு முதல்ல பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது நம்ம கார்த்திக் கிட்ட கார்த்திக் இருந்துட்டு பிரியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரப்போஸ் பண்றது, அடுத்ததா இந்த அஞ்சலி இருந்துட்டு அங்க போய் பிரச்சனை பண்றது, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. மாமா என்ன நடக்குது மாமா, அங்க என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு. ஆஹ் அதாவது கார்த்திக் மாமா பக்கத்துல இருக்கிறது யாரு, அது மட்டும் இல்லாம அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இப்ப அங்க போய் சண்டை போட்டுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, டேய் வேற ஒன்றும் கிடையாது, அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துடலாம் தான் நானும் உங்க அக்காவும் யோசிச்சோம். ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணோட வாழ்க்கை எதுக்காக நம்ம இது பண்ணோம், சரி கடைசியா ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம், அவ திருந்துறாளா என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஏற்பாடுகளும். அதுவும் பக்கத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, என்னோட ஃப்ரெண்டோட தங்கச்சி தான், அதனால பிரச்சனையே இல்லை. இப்போதைக்கு கார்த்திகை லவ் பண்ற மாதிரி நடிச்சிட்டு இருக்கா. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காரணம் அஞ்சலி திருத்தறதுக்காக மட்டும்தான். தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நீ முதல்ல அங்கே நடக்கிறத வீடியோ எடு, உன் அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சிடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோ எடுக்க சொல்கிறாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா வசந்த் இருந்துட்டு மாமா சூப்பராக பிளான் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அஞ்சலி மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ கருணை காட்டுறது கூடாது தான், அவள் திருந்தி வாழ்ந்தா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் ரொம்ப நல்லது தான் அப்படின்ற மாதிரி சொல்லி வசந்தும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு ஆஹ் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா என்னடா ஒரு நாயன்னு கூட மதிக்கிறது கிடையாது. ஏன்னா அஞ்சலி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோவமாக பேசி பார்க்குறா, சந்தோ அதாவது சோகமாக பேசி பார்க்குறா, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பண்ணுறா. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட மனசு மாறுதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா கார்த்திகோட மனசு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிரியா மட்டும்தான் நிறைஞ்சிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம பிரியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போலியானவங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து நடிக்கிறதுக்காக மட்டும்தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த அஞ்ச அஞ்சலி இருந்துட்டு ப அவ வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டா. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒருவரும் பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சால் கண்டிப்பாக கார்த்திக் தாங்க மாட்டார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.